ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இதில் வந்து நம்ம என்ன பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அந்த லைன் வந்து எரேஸ் பண்ணதுக்கப்புறம் கேம் எப்படி போகுது, இப்போ வந்து ஃபஸ்ட்டு இருந்தவங்க இப்போ அந்த ரிலேஷன்ஷிப்பு எப்படி போகுது, அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பு அப்படிங்கிற மாதிரி கேட்டார். ஃபஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸாக இருந்தவங்க இப்போ Enemy ஆகிட்டாங்களா, இல்லை எனிமையாக இருந்தவங்க ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டாங்களா, அந்த லைன் அழிச்சதுக்கப்புறம் எப்படி அது போகுது அந்த பெர்ஸ்பெக்டிவ் அப்படிங்கிற மாதிரி கேட்டார். அதை பற்றி தான் பேச போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளுக்கு வீடியோ உங்களோட என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி வந்து கன்ஃபெஷன் ரூமில் வந்து, அதாவது ஸ்டோர் ரூமில் வந்து சாக்லேட்ஸ் எடுத்துகிட்டு வர சொல்கிறாரு அருண் போயிட்டு. ஏன்னா அவருக்கு பர்த்டே இல்லைங்களா, பர்த்டே விஷஸ் சொல்லிட்டு சாக்லேட் எடுத்துகிட்டு வர சொல்லிட்டு எல்லாருக்கும் சாக்லேட் கொடுக்கும்போது என்ன மாதிரி நீங்கள் அட்ரஸ் பண்ணி கொடுக்குறீங்களோ கொடுங்க, மாமா மச்சா அப்படின்லாம் சொல்லி கொடுக்கும்போது எல்லாருக்கும் மச்சான் தான் மோஸ்ட்லி அவர் சொல்லி கொடுக்குறாரு. உங்களுக்கு மஞ்சரிக்கு மட்டும் மேம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் வந்துட்டு ரயான் வந்து ரயான் சௌந்தர்யா ஜாக்லின் மூணு பேரையும் வந்து அவங்க கோவா கேங் அப்படிங்கிற மாதிரி அட்ரஸ் பண்ணுற விதத்தில் வந்து கொஞ்சம் வந்து சேது சார் கலாய்ச்சி விட்டாரு. ஜ சௌந்தர்யா வந்து ஏதோ ஒரு இடத்துல கொஞ்சம் இதுவும் பார்த்து ரயான் ஃபேன்ஸ் கோச்சுக்கு போகிறாங்க, ஓ உங்கள் ஃபேன்ஸ் கோச்சுக்கு போகிறாங்க, அதனால மெதுவாக பேசுங்க, கொஞ்சம் சத்தமாக பேசுங்க ரயான் அப்படிங்கிற மாதிரி சொன்னது. அப்புறம் ஜ ரயானை சொன்னால் ஜாக்லின் கோச்சுக்கு போகிறாங்க, ஜாக்லின் கோ வந்துருமே அப்படின்னு சொன்னது. இதெல்லாம் வந்து கோவா கேங்கை கொஞ்சம் கலாச்சமாக இருந்தது. அதுக்கப்புறம் அந்த லைன் வந்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் இப்போ வந்து கேம் எப்படி போகுது, இந்த வாரம் எப்படி இருந்தது கேம் ஃபர்ஸ்ட் வீக் அப்படின்னும் போது தீபக் சொல்கிறாரு, இண்டிவிஜுவல் கேம் ஸ்டார்ட் ஆன மாதிரி இருக்குது சார், இண்டிவிஜுவல் கேம் தான் எல்லாருக்கும் இப்போ சேலஞ்சாக இருக்க மாதிரி இருக்குது அப்படின்னு. விஷால் வந்து இப்போ தான் ஃபஸ்ட் வீக் ஆன மாதிரி இருக்குது கேம் ஆரம்பிச்சு அப்படிங்கிற மாதிரி அவர் எழுந்து பேசினாலே எனக்கு இரிட்டேட் ஆகுதுங்க. அவர் பேசுகிற விதமோ, ஒரு பாடி லாங்குவேஜும், அவரோட எக்ஸ்ப்ரெஷன்ஸும் அது ஒரு விதமாக அது வந்து என்ன சொல்கிறது, ஜென்யூனே இல்லை, அதில் ஃபுல்லாக ஃபேக் தான் இருக்குது, அது பிடிக்க மாட்டேங்குது, ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஆனந்தி ஆனந்தி எழுந்து வந்து சொல்கிறாங்க, ஃப்ரீடம் இப்போ தான் எல்லாரும் கூட ஃப்ரீயாக பழகுற மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஓகே, அவங்களுக்கு வந்து ஃப்ரீயாக பழகுனா அப்புறம் ஏன் முன்னாடி வந்து எல்லாத்தையும் சொல்ல மாட்டீங்க, இன்னமும் உட்காந்து உட்காந்து எல்லாரும் பின்னாடி உட்காந்து காசி பேசிட்டு மண்டையை கழுவிட்டு இருக்கீங்க மேடம், ஃப்ரீயாக போய் அவங்க முன்னாடி சொல்லிட வேண்டியதானே நினைக்கிறத. ஜாக்லின் பற்றியும் உங்களுக்கு நிறைய மைண்டில் இருக்குது, அன்ஷிதா கிட்ட உட்காந்து அது பின்னாடி பேசுறீங்க. ஜாக்லின் பற்றி எனக்கு நிறைய தெரிஞ்சிடுச்சு அன்ஷிதா, ஆனால் அவங்க முன்னாடி போய் அதை சொல்லணும்னா நான் என்ன முட்டாள், அதை போய் அவங்க முன்னாடி சொல்லிட்டு உன்னை பற்றி எனக்கு தெரிஞ்சிச்சுன்னு சொல்கிறதுக்குன்னா ஏன் அதம்மா கேமே, நீங்கள் முன்னாடி போய் சொல்லி அதை அவங்களுக்கு நியாயமாக புரிகிற, நீங்கள் சொல்கிற விஷயம் நியாயமாக ப்ரொடக்டிவாக இருந்தால் அவங்க அதை ஏற்றுக்கிட்டு அதை அக்செப்ட் பண்ணுறதோ, இல்லை மிஸ்டேக்ஸை கரெக்ட் பண்ணுறதோ, இல்லை நீங்கள் அவங்கள பற்றி தப்பான விஷயத்த சொல்கிறீங்க அப்படின் போது அவங்க ஏற்றுக்காமல் அதுக்காக அவங்களுக்காக அவங்க ஸ்டாண்ட் எடுக்கிறதோ, அதுதான் அந்த கேமோட சேலஞ்சு, அந்த கேமோட கான்செப்டே. அதை விட்டுட்டு நீங்கள் மண்டைக்கு உங்கள் மண்டைக்குள்ளேயே வச்சுக்கிட்டு நீங்களே புத்திசாலின்னு நினச்சிக்கிட்டு நீங்களே புத்திசாலின்னு நினச்சிட்டு பின்னாடி உட்காந்து பேசினா அப்புறம் என்னத்துக்குமா நீங்கள் கேம் ஆட வந்தீங்க? அப்போ வந்துட்டு நீங்கள் வந்து இதை டிவி என்ன சொல்கிறது, ஷோக்கு வெளியிலேருந்தே பார்த்து நீங்கள் உங்கள் மண்டைக்குள்ளேயே வச்சுக்கலாமே, கேம்குள்ளே வந்துட்டு உங்கள் மண்டைக்குள்ளேயே வச்சுக்கிட்டு கேம் ஆடாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் எதுக்கு அந்த கேம்குள்ளே உட்காந்துருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. இதில் ஃப்ரீடமாக இருக்கிறது, இப்போ வந்து ஃப்ரீடமாக இருக்குன்னு வேற இவங்க பேசுறது வந்து பார்த்தா என்ன ஃப்ரீடமாக இருக்கும்னா, பாய்ஸ் டீம் கூட போய் அப்போ உட்காந்து பேசணும்னா வந்துட்டு என்ன சொல்கிறது, ஒரு டாஸ்க் பண்ணணும், இல்லை அவங்க கூட சேர்ந்து உட்காந்தா அதுக்கு ஒரு ரூல்ஸ் இருக்கும். இப்போ வந்து யார் கூட வேணால் உட்காந்து பேசி யார் கூட வேணால் காசிப் பேசிக்கலாம், யார் மண்டையை வேணால் கழுவணும் அப்படிங்கிறது ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும்ல, அவங்களுக்கு நடுவில் லைன் இல்லைனா அதை தான் மேபி மீன் பண்ணுறாங்க போல இருக்குது. இது ஒன்று ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவங்க இந்த வந்து ராணு வந்து சொல்கிறார் இதில் அவர் சொன்னது ஒரு விஷயத்தில் என்ன சொல்ல, அதுக்கு முன்னாடி லைன் இருக்கும்போது ரெண்டு டீம் தான் சார் இருந்தது, இப்போ பல டீம் இருக்குது அப்படின்னு. நெக்ஸ்ட்டு நான் சேது சார் கேட்பாருன்னு நினச்சேன், அப்படியே எத்தனை டீம் இருக்குது, நிறைய டீம் அப்படின்னு. ஆனால் அதுக்கு முன்னாடி அவரே உட்காந்துட்டாரு. ஓகேங்களா, இதை நம்மளுக்கே தெரியும் அப்படிங்கிறதுனால கேட்கல போல். ஆனால் நம்மளுக்கு நிறைய விஷயங்கள் தெரியல, அதை கேட்பாருன்னு பார்த்தா அதையும் கேட்க மாட்டாரு. இல்லை வந்துட்டு இருக்கிற விஷயத்தை இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக அட்ரஸ் பண்ணுவாருன்னு பார்த்தா அதையும் பண்ண மாட்டாரு. இந்த இடத்துல சின்ன சின்ன கவுண்டர் கொடுத்து கொடுத்து என்ன சொல்கிறது, நிறைய விஷயம் இருக்குது கவுண்டர் கொடுக்கறதுக்கோ இல்லைனா அட்ரஸ் பண்ணுறதுக்கோ இல்லைனா அந்த விஷயத்தை வந்து இதுதான் கன்க்ளூஷன்னு சொல்கிறதுக்கோ அதெல்லாம் சொல்ல மாட்டாரு. இந்த மாதிரி பூசி மழுப்பி மேக்கப் போட்ட விஷயத்தை தான் திருப்பி திருப்பி பேசிகிட்டு இருக்காரு. ஓகே, இது பண்ணார். அதுக்கப்புறம் வந்துட்டு இப்போ யார் ஃப்ரெண்ட்ஸ் எனிமீஸ் அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது சத்யா வந்து அதில் சத்யா வந்து ஏன் இந்த வாரம் ஜாக்லினுக்கு இவ்வளோ வந்துட்டு பாராட்டு மழை பொழிகிறாருன்னு எனக்கு ஒரு விஷயம் போயிட்டே இருக்குது, பாலிடிக்ஸ் அதில் ஏதோ இருக்குமோன்னு. ஆல்ரெடி ஜாக்லினை பெஸ்ட் பெஸ்ட் பர்ஃபார்மர்னு சொன்னதுலேருந்து இப்போ இந்த டாஸ்கில் எழுந்து அவர் சொல்லும்போது கூட பார்த்தீங்கன்னா ஜாக்லின் ஆனால் ஃபர்ஸ்ட் வந்து ஒரு சண்டை போட்டிருந்தோம் சார், இப்போ வந்து நாங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டோம் அப்படின்னு சொன்னது மேபி இருக்கலாம். ஏன்னா கிச்சன் டீமில் ஒன் வீக் வேலை செஞ்சுருக்காங்க. ஜாக்லின்னு இதை சொல்லியிருப்பாங்க, சத்யாக்கெலாம் வந்து கிச்சன் வேலையே பெருசாக தெரியாது, ஆனால் அவ்வளோ வெங்காயம் கட் பண்ணியிருக்காரு செஞ்சிருக்காரு அப்படின்னும் போது அந்த ஒருத்தர் கூட ஒருத்தர் அந்த வேலையை சேர்ந்து செய்யும்போது அதை வந்து அந்த ஷேரிங் வரும்போதும் சரி, அந்த ஒரு ஓகே நீ இன்னும் சாப்பிடல நீ சாப்பிடு, இல்லை நான் செஞ்சுக்கிறேன் இது போதும் அப்படின்னு சொல்லும் போது அந்த அக்கறை வரும்போதும் அந்த ஒரு அந்த ஒரு ஸ்மூத்தாக அந்த ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் மெயின்டைன் ஆகிறது சகஜம்தான். அது நிஜமாவே அது அப்படி இருந்தால் ஓகே. ஆனால் இதில் விஷாலோட ஏதோ பாலிடிக்ஸ் இருந்து நீ வந்து ஜாக்லினை தூக்கி வச்சு பேசு, நான் வந்து சௌந்தர்யாவை தூக்கி வச்சு பேசுகிறேன், நம்ம அவங்க ரெண்டு பேர் கூட ஒரு பாலிடிக்ஸ் பண்ணிடலாம், அப்போ தான் கோவா கேங்குள்ளே ஒன்று பண்ண முடியும் அப்படின்றது விஷாலோடது ஏதாவது இதில் இருக்குமோன்னு எனக்கு ஒரு டவுட் இருக்குது சத்யா பேசும்போது தான். இல்லை அவர் ஓன் ஒப்பீனியன் தான் இதை அவர் செல்ஃபாக தான் சொல்கிறாருன்னா okay fine very good well and குட்னு தான் சொல்லுவேன். ஆனால் நம்மளுக்கு தெரியல உள்ள இதில் விஷால் ஏதாவது இருக்குமான்னு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் இன்னொன்று என்ன சொல்கிறாருன்னா, விஷாலும் ஜாக்லினும் ஃபஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாங்க, இப்போ வந்து சண்டை போட்டிருக்காங்க. அவங்க எந்த காலத்தில் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாங்க? மேபி ஜாக்லின் போய் கொஞ்சம் க்ளோஸாகவே விஷால் கிட்ட இருக்கலாம்னு ட்ரை பண்ணால் கூட விஷால் முதல்லேருந்து ஜாக்லின் மேலே வன்மத்தை தான் கொட்டிட்டு இருக்காரு. இப்போ வந்து அது ஓப்பனாகவே கொட்டுறாரு இன் இண்டிவிஜுவல் கேம்னு ஆனதுக்கப்புறம். ஆனால் வந்து இவர் எந்த இடத்துல அவங்க ரெண்டு பேர் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிறாங்கன்றதை பார்த்தாருன்னு தெரியல. இங்கே திருப்பி எனக்கு நானும் ஜாக்லினும் ஃப்ரெண்ட் ஆகிட்டோம், ஆனால் விஷாலும் ஜாக்லினும் இன்னும் ஃப்ரெண்ட் ஆகலை அப்படின்னு மைண்ட் வாய்ஸ் சொல்கிற விதத்தில் அவங்க ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாங்க, இப்போ சரியில்லை, திருப்பி ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற ஆங்கிளுக்கு திருப்பி சுற்றி விடுறாருன்னு தோணுச்சு. அதாவது ஜாக்லின்க்கு இன்டெரக்டாக சொல்கிறது எப்படி மீனாச்சுன்னா, நீ என் கூட ஃப்ரெண்ட் ஆகிட்ட ஜாக்லின் ஓகே, அதே மாதிரி விஷால் கூடயும் ஃப்ரெண்ட் ஆகிடு அப்படின்னு இன்டெரக்டாக சொல்ல வராரோ அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஏன்னா அவர் சொன்ன விதம் அப்படி தான் இருந்தது. ஃபஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாங்க, இப்போ ஒத்து போகல அப்படின்னும் போது எப்போ ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாங்க, ஃப்ரெண்ட்ஸாக இருக்க சொல்கிறீங்களா சத்யா இன்டெரக்டாக என் கூட ஃப்ரெண்டான மாதிரி என் ஃப்ரெண்டு கூடயும் ஃப்ரெண்ட் ஆகிடுன்றது எனக்கு புரியல. ஓகே, அது அவரோட பாலிடிக்ஸு. அப்புறம் ரயான் வந்து சொல்வார், அருண முத்துவம் வந்துட்டு இண்டிவிஜுவல் ஃபஸ்ட்டே வந்து முத்துக்கு வந்து அந்த டீமுக்குள்ளே இருக்கிறது பிடிக்கல, வேறு வழியே இல்லைன்னு இருந்தார். இப்போ வந்து டீம்லேருந்து வெளில வந்தப்புறம் முத்து வந்து அந்த டீம்லேருந்து வெளில வந்து அவரோட இண்டிவிஜுவல் கேம் ஆட ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னு. அது பர்ஃபெக்ட்டுங்க, அதுதான் உண்மை. அந்த டீம் கூட இருக்கும்போது வேறு வழியே இல்லாமல் அட்லீஸ்ட் அப்பா அவர் ஷைன் பண்ணார்.
இப்போ இன்னும் டவுன் ஆகிட்டு இருக்காருன்றது தான் நம்மளுக்கு சர்ப்ரைஸாக இருக்கே தவிர, ஆனால் அவர் சொன்ன பாயிண்ட் உண்மைதான். ரயான் சொன்னது இப்போ டீமுக்குள்ளே இருக்கணும், அருணையோ இல்லை யாரையும் பகச்சிக்க முடியாதுன்றதுனால ஒன்று பண்ணிருக்காரு. இப்போ நீங்கள் வெளில வந்துட்டீங்க, இப்போ ஸ்ட்ராங்காக கேம் ஆடுவீங்கன்னு பார்த்தா இப்போ ஏன் டவுன் ஆகுறீங்க அப்படிங்கிறது எங்கள் கொஸ்டினாக இருக்குது. ஓகே, அவர் எந்த ஸ்ட்ராட்டஜி வச்சிருக்காரோ அவருக்கு தான் தெரியும் அது. அதுக்கப்புறம் வந்து சாச்சனா சொல்லுவாங்க. சாச்சனா கரெக்டாக சொல்லியிருப்பாங்கங்க. அவங்க எந்த அளவுக்கு அந்த கேமை அப்சர்வ் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். சாச்சனா பவித்ரா வந்து பவித்ரா தர்ஷிகா வந்து க்ளோஸாக இல்லைன்னா, அது தர்ஷிகா எப்போ லவ் கண்டென்ட் போனாங்களோ அப்போ பவித்ரா தர்ஷிகா க்ளோஸாக இல்லை. ஆக்சுவலாக பார்த்தா இதுக்கு தர்ஷிகா ஃபீல் பண்ணணும், ஆனால் அவங்க ஃபீல்லாம் பண்ணல, அவங்க சிரிச்சிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து லவ் கண்டென்ட் தான் தேவைப்படுது. இல்லைனா விஷாலை நிஜமாவே லவ் பண்ணுறாங்களான்னு தெரியல. ஆனால் விஷால் என்னென்னலாம் பின்னாடி போய் பேசுகிறார் தர்ஷிகாவை பற்றி, இல்லை அந்த லவ் கண்டென்ட் அப்படிங்கிறத பற்றி அவர் என்ன பெர்செப்ஷனில் அதை பழகுறாரு. அதாவது இப்போ இங்கே லவ் கண்டென்ட் கொடுத்து இதை க்யூட்டாலாம் தெரிய ஆரம்பிச்சுட்டா வெளில போய் எனக்கு சான்ஸ் கிடச்சா அந்த வந்து ஹீரோயிசம்லாம் பண்ணுறதுக்கு அது யூஸ் ஆகுன்ற லெவலில் தான் தர்ஷிகாவை யூஸ் பண்ணிட்டு அந்த லவ் கண்டென்ட் கொடுக்குறாரே தவிர, இந்த பொண்ணு மேலே ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு நியாயமான ஃப்ரெண்ட்ஷிப் கூட கிடையாது, ஒரு குறைஞ்சபட்ச புரிதல் கூட கிடையாது. அது அப்படி இருந்ததுன்னா அந்த பொம்மை டாஸ்க்லேயே அந்த பொண்ணு பொம்மை எடுத்துகிட்டு போய் வச்சிருப்பாரு. ஆனால் இந்த பொண்ணுக்கு என்ன புரிதலோட இந்த பொண்ணு அவங்க கூட பழகுதுன்னு தெரியல. ஓகே, இதனால என்ன சொல்றது, அதிகபட்சம் பவித்ராவோட ஃப்ரெண்ட்ஷிப் தான் இந்த பொண்ணுக்கு போச்சுன்னு சொல்லுவேன். அதுக்கப்புறம் அன்ஷிதா, நான் என்ன சொல்றது, சத்யா சத்யா விஷால், ஜாக்லின், முத்து, அருண் இவங்களுக்குள்ளெல்லாம் எப்பயுமே வந்து என்ன சொல்கிறது ஒரு பஞ்சாயத்து இருந்துகிட்டே தான் சார் இருக்குது. இவங்க வந்து அது எப்பயும் எதுவுமே யார் யாருமே ஃப்ரெண்ட்ஸே இருக்காங்களா அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் யாருமே ஆகல சார். அந்த Enemy இன்னும் இருந்துகிட்டே தான் இருக்குது. இப்போ சத்யா ஜாக்லின்னு சொல்கிறது கூட ஒரு கோல்டு வார் உள்ளே இருக்கும் சார், சும்மா பேச்சுக்கு சொல்கிறாங்க சார், ஆனால் நிஜமாலாம் ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஆகலைன்னு அது உண்மைதான். அது விஷால், ஜாக்லின், முத்து, அருண் அது இருந்துகிட்டே தான் இருக்குது. இன்ஃபேக்ட் இன்னும் ஜாஸ்தி இருக்குது, யாரும் ஃப்ரெண்டெல்லாம் ஆகலை. அன்ஷிதா ஜாக்லினுக்கும் அது ஒன்று போயிட்டு தான் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து இவங்க சாச்சனா சௌந்தர்யா எழுந்து சொல்லுவாங்க, சாச்சனா ஜெஃப்ரி கொஞ்சம் க்ளோஸ் ஆகிட்டாங்களோ அப்படின்னு. ஏன்னா ஜெஃப்ரி அந்த கேப்டன்சி விட்டு கொடுக்கறத பற்றி பேசினதுனால அது ஒன்று வந்திருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரஞ்சித் வந்து சொல்வார், ஜாக்லின் விஷாலுக்கு எப்போ பாரு ஒரு பஞ்சாயத்து போயிட்டே இருக்குது சார், நீங்கள் அதை அட்ரஸ் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒன்று ஆரம்பிக்கிறாரு. ஜாக்லின் வந்து நீங்களே சொல்லி கொடுப்பீங்க போல அப்படின்னு ஒன்று சொல்கிறாங்க. அது போயிட்டே தாங்க இருக்கும். விஷால் வந்து அதை அப்படி தான் பண்ணுவார். அந்த அவர் அவர் கேம் ஸ்ட்ராட்டஜியாக வச்சிருக்காரு. அது டர்ட்டி கேம் அப்படின்னாலுமே அது அவர் அவரோட ஸ்ட்ராட்டஜினா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து முத்து அருண் மஞ்சரி எப்பயும் ஒன்று போகுதுன்னா அதுவும் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அது ஒரு விதமான கண்டென்ட்டாக அதுவும் போயிட்டே தான் இருக்கும். ஒன்றாயிருச்சு. அதுக்கப்புறம் சிவகுமார் சொல்வார், முத்துவும் அருணும் நல்ல ஃப்ரெண்ட்ஸ் தான், பட் ஆனால் இப்போ ரெண்டு பேருமே ஸ்ட்ராங் பாயிண்ட்ஸ் எடுத்து வைக்கிறதுனால வந்து ரெண்டு பேருமே வந்து முட்டிக்கிறாங்களோ அப்படின்னு தோணுது அப்படின்னு அவரும் என்னென்னமோ கண்டென்ட் கொடுத்து பார்த்தாரு. ஆனாலும் எலிமினேட் ஆயிட்டாரு, என்ன பண்ணுறது? இதுதான் சிவகுமாரோட ஒப்பீனியன். ஸோ இப்படி தான் சொல்லுவாங்க. எப்படியோ பூசி மழுப்பி இருக்கிறது உண்மை அதுதான். அதுதான் நம்மளே பார்க்குறோமே வீக் டேல. அப்புறம் வீக்கெண்ட்லேயே இது தனியாக வேறு எடுத்து வச்சு அட்ரஸ் பண்ணியிருக்காங்க. இது கேம்குள்ளே சுவாரஸ்யம் வருமா அப்படிங்கிறத நம்ம வந்து வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஆனால் எலிமினேஷன் வரும்போது டபுள் எலிமினேஷன் எப்போ வரும் அப்படிங்கிறத நம்ம எக்ஸ்பெக்டேஷனாக இருக்குது. அவங்க டபுள் எலிமினேஷன் பண்ணுற மாதிரி தெரில. நான் சொன்ன மாதிரி இது வந்து டாப் டென்னில் கூட எடுத்துகிட்டு வந்து ஃபைனலிஸ்ட் வைப்பாங்க போல இருக்குது இந்த சீசனில். அவ்வளோ க்ரௌடு உள்ளே இருக்குது. அது மட்டும் பார்த்தாது எலிமினேஷனில் பார்த்தீங்கன்னா ஹாட் சீட்டில் உட்கார வச்சு நாலு பேர் பண்ணி அதுக்கப்புறம் தான் சிவகுமார் எலிமினேட் பண்ணியிருக்காங்க. யார் யாரெல்லாம் வந்து ஹாட் சீட்டில் வச்சுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா சிவகுமார், சாச்சனா, ரயான், ரஞ்சித் நாலு பேர் உட்கார வச்சு அதுக்கப்புறம் தான் சிவகுமார் எலிமினேட் பண்ணியிருக்காங்க. இது ஒரு சேவிங் ப்ராசஸும் நடந்திருக்கு சண்டே. ஸோ நான் இதிலே வந்து சண்டேவோடதும் சேர்த்து சொல்லிடுறேன். ஏன்னா டுவெண்ட்டி ஃபோர் பார் செவனில் இது போயிட்டுருக்கு.
சாரி டுவெண்ட்டி ஃபோர் பார் செவனில் அந்த குறைஞ்சபட்சம் அந்த அப்டேட்ஸ் வரதில் நான் வந்து எனக்கு கிடச்ச சோர்ஸ் வச்சு நான் இதை சொல்லிட்டேன், ஓகேங்களா? ஆனால் சிவகுமார் தான் எலிமினேட். ஆனால் ரயான்லாம் வந்து ஹாட் சீட்டில் உட்கார வச்சு தான் பண்ணியிருக்காங்க. சாச்சனாவா எலிமினேஷன் எலிமினேஷன் காட்டி காட்டி ஆனால் எலிமினேஷன்லாம் பண்ணுறதில்ல. அது சும்மா நம்மளுக்கான நம்மளை ஏமாத்துறதுக்கான ஒரு விஷயம், அவ்வளோதான். Thank you guys.